டி எம் சௌந்தரராஜன் என்கிற மாபெரும் இசை சக்கரவர்த்தியை பற்றி பேசுவதிலே மிகுந்த பெருமை அடைகிறேன். வைகை நதிக்கரையிலிருந்து ஒரு இசை கடல் உருவாகி உலகெங்கும் இருக்கிற தமிழர்களின் செவிகளில் இன்னமும் அந்த பாய்ந்து கொண்டிருப்பதுதான் அந்த இசையின் மாபெரும் வரலாறு. எனக்கு டி எம் சௌந்தரராஜன் ஒரு தமிழாசிரியர். எப்படி தமிழாசிரியர் என்று கேட்டால், தமிழாசிரியர்கள் சொல்லித்தராத தமிழை எனக்கு டி எம் எஸ் தான் சொல்லிக் கொடுத்தார். அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது உறவென்னும் குரல் என்கிற பாடலை சொல்லி சொல்லித்தான் நான் மொழியை பேச கற்றுக்கொண்டேன். எனக்கு என்னுடைய அம்மாவுக்கு பிறகு என்னுடைய மொழியை எனக்கு போதித்தவர் டி எம் எஸ். அவருடைய குரல் வசீகரமான குரல், மென்மையான குரல். பூவை தொடுகிற போது அந்த மலரினும் மெல்லியதாக அந்த இதழ்கள் எப்படி இருக்குமோ அப்படி அவருடைய குரல் இருக்கும். அவர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் பாடுவதை விட பக்தி பாடல்களில்தான் அவருடைய ஒரு ஒரிஜினலான குரல் தெரியும் என்று அவரை நாம் பார்த்திருக்கிறேன்.
கிட்டத்தட்ட நான் ரசித்த காலத்திலிருந்து, திரைப்படம் பார்த்த காலத்திலிருந்து எந்த நடிப்பு எந்த குரல் என்னை ஈர்த்தது என்று கேட்டால், அந்த குரலுக்கு சொந்தக்காரர் மதுரை மண்ணிலே அவதரித்து எல்லா மனங்களிலும் குதிரை சவாரி சவாரி செய்து கொண்டிருக்கிற எங்கள் ஐயா டி எம் எஸ் அவர்கள்தான். சிவாஜி அவர்கள் நடித்தார்கள், அதில் எனக்கு ஒன்றும் ஆச்சரியமில்லை. எம்ஜிஆர் அவர்கள் நடித்தார்கள், அதில் எனக்கு ஒன்றும் ஆச்சரியமில்லை. ஆனால் அவர்களை எது நடிக்க வைத்தது என்று கேட்டால் எங்கள் டி எம் எஸ் அவர்களுடைய குரல் தான். இந்த குரலை கேட்கின்ற பொழுது அந்த குரல் சிரித்தால் அந்த நடிகன் சிரிக்கிறான், அந்த குரல் அழுதால் அந்த நடிகன் அழுகிறான். ஆக எல்லோரையும் உடலை மட்டும் நடிக்க வைத்த இயக்குநர்கள் டி எம் எஸ் குரலை மட்டும்தான் அதிகமாக நடிக்க வைத்தார்கள். டி எம் எஸ் அவருடைய குரலுக்கு உதாரணம் ஒன்று சொல்ல வேண்டுமானால், சிவாஜி ஒரு படத்திலே வேகமாக ஓடி வந்து மூச்சிரைக்க பாடுவார். அந்த மூச்சிரைக்க பாடுகிற பொழுது அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே என்று பாடுகிற பொழுது இந்த டி எம் எஸ் குரல் ஓடாமல் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அந்த ஓடி வந்து இருக்கிற களைப்பை சிவாஜி அவர்கள் பயன்படுத்தினார் அல்லவா? அந்த களைப்புக்கு குரல் கொடுத்தவன் யார் என்று கேட்டால் எங்களுடைய பாடகன் நெஞ்சத்தில் நீங்காத இடம் பெற்றிருக்கிற டி எம் எஸ் அவர்கள் தான்.
டிஎம்எஸ் ஐயா அவர்களை பேரை கேட்கும் போதே எல்லாருக்குமே ஒரு மயக்கம் வரும். ஏன்னா அவருடைய குரல். அது மட்டும் அல்ல, அவருடைய பாடல்ல எனக்கு ரொம்பவும் பிடிச்சது உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால், இந்த பாடல் தான். ஏன்னா எங்கே அந்த பாட்டை கேட்டாலுமே நமக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும், நம்ம தான் இங்க நாயகனா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நமக்குள்ளே வரும். அது மட்டும் அல்ல, அவருடைய பக்தி பாடல்கள்ல மருதமலை மாமணியே முருகையா அப்படிங்கிற பாடல் கேட்கும் போது தன்னால நம்முடைய கைகள் ரெண்டுமே இறைவனை தொழ ஆரம்பிக்கும். இது பக்தி பாடலுக்கு உதாரணமா சொல்லலாம். நம்ம சாதனை செய்யறதுக்கே யோசிச்சுட்டு இருக்கோம், இந்த வயசுல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இருபத்தி நாலு வயசுலயே தன்னுடைய சினிமா துறை மூலமா இன்னைக்கும் மக்கள் பேசப்படுற அளவுக்கு சாதனைகளை செஞ்சிருக்காரு நம்மளுடைய டி எம் எஸ் ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, எண்ணிலடங்கா விருதுகளை குவிச்சிருக்காரு.
டிஎம்எஸ் சார் அவர்கள் மிகவும் பெரிய ஒரு மாமனிதர், சிறந்த பாடகர், சிறந்த பண்பாளர், மிகவும் எளிமையானவர். ஆயிரத்தெட்டு கவலைகள் இருந்தாலும் அவரது குரல் மனதில் பட்டாலே போதும், கவலைகள்லாம் பறந்து ஓடி போயிடும். அவர் வந்து இன்னும் இறக்கவில்லை. அவரது உடலுக்கு ஓய்வு கொடுத்தாலும் அவரது ஆன்மா பணிகள் மேலும் சிறந்து விளங்கி கொண்டு இருக்கிறது. அவரது பாடல்கள் இன்னும் ஒலித்து கொண்டேதான் இருக்கிறது. அவர் எங்கும் உயிருடன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை மிகவும் பணிவுடன் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.